அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது 300 வயது வரை வாழ அகத்தியர் கூறும் வழிமுறைகள். நவீன அறிவியல் படி ஒரு மனிதன் 300 ஆண்டுகள் வாழ்வதெல்லாம் சாத்தியமல்ல அப்படின்னு பல காலம் முன்னவே நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இருந்தாலும் சித்தர்கள் பல நூறு வருடங்கள் வாழ்ந்திருப்பதாக தகவல் கூறுது. ஹோமங்கள் செய்வது மூலமா ஒருவன் 300 வயது வரை வாழலாம் அப்படின்னு அகத்தியர் சொல்றாரு. அருகோண வடிவமுடைய ஓம குண்டம் செஞ்சு அதுல வன்னி மரத்தோட குச்சிகளை கொண்டு தீ வளர்த்திட வேணும். அப்படி தீ வளர்க்கையில வளமை போலவே அக்னி மூல மந்திரமான ஓம் அரி ஓம் கோடி பிரகாசம் அக்னியே அகோரா அங் உங் இங் வாவா லம் பட் ஸ்வாகா என்ற மந்திரத்தை சொல்லி தீ வளர்த்திட வேண்டும். தீ வளர்ந்த பின்னர் புவனையின் மூல மந்திரமான ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் வாவா புவனை பரமேஸ்வரி பஞ்சாட்சரி ஆனந்த ரூபி ஸ்வாகா என்ற மந்திரத்தை நம்ம கூறிக்கொண்டு அருகினை பசு நெய்யில தேய்த்து போடணும். இப்படி 1008 முறை செஞ்சிட வேணும் அப்படின்னு அகத்தியர் இந்த ஹோமத்தினை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம பிரம்மத்தை உணரலாம். அதை தொடர்ந்து 2 மண்டலம், அதாவது 96 நாட்கள் செஞ்சுட்டு வர 300 வயசுக்கு மேல நம்ம வாழ முடியும்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. மிக்க நன்றி.